Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சீரடி சாயப்பா சொல்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக ஒரு சில விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள்வாக்கு என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். சில இடங்களில், ஏன் பல சமயங்களில் உனக்கான சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு உனக்கு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே செய்து வருகிறாய். அதுதான் என்னால் முடியும் என்று கருதியும் உன் மனதில் அதையே செய்து வருகிறாய். இந்த பிரபஞ்சத்தில் நீ சாதிக்கக்கூட சாதிக்கக்கூடியவை நிறைய இருக்கிறது. வாழ்க்கையில் எப்போதுமே திருப்பு முனைகள் அவசியம் என் செல்லமே. அவைகள் இல்லாவிட்டால் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். புரிகிறதா? ஏனென்றால் இந்த சாயப்பாவுக்கு தெரியும், உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வா என்று பல தடவை உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன். அதை முதலில் செயல்படுத்து. நீ செய்கின்ற வேலை, இப்பொழுது செய்கின்ற வேலை உனக்கு தோதாக இருக்கிறது, இலகுவாக இருக்கிறது, இது போதுமானதாக இருக்கிறது. ஆனால் உன் வாழ்க்கையில் நீ இன்னும் முன்னேற வேண்டும் என்றால் இன்னும் பல திறமைகள், உன்னிடத்தில் இருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வா. அப்படி கொண்டு வந்தால்தான் நீ வாழ்க்கையில் இன்னும் பல இடங்களில் பல வெற்றி படிகளை நோக்கி சென்று உன் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும். உன்னுடைய திறமைகள் வெளிப்படும். அதைத்தான் நான் சொல்கிறேன். தடைகள் வரட்டும், தடைகள் இருக்க வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் என்றால் தடைகள் இருக்க வேண்டும். அவற்றையெல்லாம் நீ எப்படி கடந்து செல்லப் போகிறாய், அதிலிருந்து எப்படி வெற்றி பெறப் போகிறாய் என்பதுதான் முக்கியமான இலக்கு. அப்படி இல்லாவிட்டால் என் எப்படி இருப்பாய்? ஒரே இடத்தில் செக்கு மாடுபால் ஒரே இடத்தில் சுற்றி கொண்டே தான் இருப்பாய். ஆகையால் ஆகையால் தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மன நிறைவான ஒன்றாக இல்லாமல் சாதாரணமாக அன்றைய பொழுது போய்விடுகிறது. புரிகிறதா? பண்புகளில் முதலிடம் வகிப்பது கோபம் கொள்ளாமல் அன்பால் அணைத்தாலே ஆகும். கோபப்படாமல் இருப்பதுதான் வெற்றிக்கு அழகு என்று நான் சொல்லிக்கொள்கிறேன் என் செல்லமே.
அதே நேரத்தில் எதையும் சாதித்து காட்ட வேண்டும், நான் ஜெயித்து காட்ட வேண்டும், நான் ஜெயிக்க பிறந்தவன் என்று தணியாத வேகமும் தளராத உழைப்பும் கல்வியும் செல்வமும் வாய்க்க பெற்றிருந்த ஒருவரால் தான் நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் நல்லதொரு விதமாக உயர்ந்த மனிதனாக உருவாக முடியும். அப்படி முடி உருவாக முடியவில்லை என்றால் நிச்சயமாக அவனிடத்தில் அன்பு இல்லை என்றுதான் பொருள். அன்பு, பாசம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என் செல்லமே. காட்ட வேண்டிய இடத்தில் அன்பு பாசத்தை காட்டு. உன் இல்லத்தில் உன் சுற்றத்தாரிடம் உன் பிள்ளைகளிடம் அன்பை காட்டு, கோபத்தை காட்டாதே. நீ எவ்வளவுதான் பெரிய மனிதராக வெளி உலகத்தில் சுற்றித் திரிந்தாலும் அன்பு பாசம் வைத்தால்தான் உன்னால் அவர்களால் உன்னை சுற்றி உன்னை அவர்கள் வந்து உன்னை பெருமைப்படுத்துவ முடியும். செல்வம், கல்வி, உழைப்பு அனைத்தும் இருந்தும் அவரிடம் அன்பு, நிதானம், அரவணைக்கும் தன்மை மூன்றும் இல்லாமல் இருந்தால் அவனால் வாழ் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நிதானம், அன்பு, அரவணைப்பு, நான் சொன்னது சரிதானே? அவனிடத்தில் எவ்வளவு செல்வங்கள், கல்விகள், உழைப்பு எல்லாம் இருந்தாலும் இந்த மூன்று மட்டும் இல்லை என்றால் அவனால் அவனை ஒரு மனிதனாக யாரும் கருத முடியாது. வசதி வாய்ப்புகள் மட்டும் ஒருவரை வாழ்வாங்கு வாழும் நிலையில் வைத்து விடாது என் செல்லமே. மற்றவர்கள் மற்றவர்களிடத்தில் அன்பாக இருந்தால்தான் அவனுக்குண்டான வெற்றியை அவனை தேடி வரும். அன்புள்ளம் இருந்தால் வாழ்வில் வெற்றியும் வசதிகளும் தானாக வந்துவிடும். கடைசியில் நான் சொல்கிறது என்ன தெரியுமா? அன்பு மனம் கொண்டவர்கள்தான் மாமனிதர்களாவார்கள், நல்ல மனிதர்களாவார்கள். இந்த சாயப்பா சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் மனதார கவனித்து கொண்டு வாழ்க்கையில் நீ முன்னேறு. இந்த காலை பொழுதில் நீ எழுந்ததிலிருந்து உனக்கு எதுவும் சரியில்லாதது போல் தோன்றுகிறது. அவையெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய பிரம்மைதான் என் செல்லமே. உனக்கு நடக்க இருந்த கெட்ட விஷயங்களை உன் சாயப்பா நான் தடுத்து இருக்கிறேன். அந்த நகு அந்த மாதிரியான நிகழ்ச்சி நடந்திருந்தால் அது உன் பெயருக்கு பங்கம் விளைத்து விடும், பங்கம் விளைத்திருக்கும், கெட்ட பெயர் வந்திருக்கும். அதனால் நீ தேவையில்லாத விஷயங்களை நினைத்து வருந்தாதே. நான் காப்பாற்றி விட்டேன் அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே. சாயப்பா, எனக்கு உடம்பே சரியில்லை, எனக்கு மனம், எனக்கு கைகால்கள் எல்லாம் வலிக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் சரியாகி விடுமா என்ன? அதற்கான மருந்தாய் நான் அருளும் உதவியை, நான் அருளும் உதி தண்ணீரில் கலந்து குடி, சரியாகிவிடும்.
உதியை மருந்தாக நினைத்து எடுத்துக்கொள் என் செல்லமே. உன் உடம்பு வலிகளும் கைகால் சோர்வு வலிகளும் எல்லாவற்றையும் சரி செய்து விடுகிறேன் உன் சாயப்பா. உன் உடம்பு ரணமாய் மாறி வலியை ஏற்படுத்துகிறது. அதை நான் உணராமல் இருப்பேனா? கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன் உடம்பில் ஏற்பட்ட வலியால் நீ துடிக்கும்போது என் உயிரே போகிறது. உன் உன் வலியை தாங்க எதிர்ப்பு சக்தியை கொடுப்பேன் இந்த சாயப்பா. கொஞ்சம் பொறுத்திரு. கூடவே உன் மனதில் இருக்கும் சோகத்தையும் தூக்கி எறிந்து விடு. இரண்டும் சேர்ந்துதான் உன் மனதை, உன் உடம்பையும் மனதையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. உடம்பு வலி, அது எதிர்ப்பு சக்தி எல்லாம் இல்லை என்றாலே எல்லா நோய்களும் வரத்தான் செய்யும். அதோடு சேர்த்து உன் மனதையும் போட்டு பாதித்து பழையதை நினைத்து சோகத்தையும் குழப்பி மனதை ரணமாக்கி வைத்திருக்கிறாய். அதனால்தான் உன்னால் எதையும் சிந்திக்க முடியவில்லை. உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அதற்கு வருத்தப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் நமக்கென்று எல்லோரையும் பிடிக்கும் என்ற இல்லவே இல்லை. அப்படி உனக்கு பிடிக்காதவர்கள் இருந்தால் ஒன்றை மட்டும் நினைத்துக்கொள், நீ அவர்களுக்கு பிடித்தது போல் நடிக்கவில்லை. அதனால்தான் உனக்கு எது நியாயம் என்று பட்டதோ அந்த நல்லதை மட்டும் செய்து கொண்டே இரு. அதனால் நீ எதற்கும் வருத்தப்படாதே. என் செல்லமே, மற்றவர்களிடம் உனக்கு பிடித்ததை மட்டும் கூறு. ஆனால் இது எனக்கு பிடிக்காது, இவர்களை இந்த காரணத்திற்காக பிடிக்காது என்று மட்டும் எவரிடமும் மட்டும் பகிர்ந்து கொள்ளாதே. அவர்கள் உன் முன் உண்மையானவர்களாய் தெரியலாம், ஆனால் உனக்கு பின்பு என்ன பேசுகிறார்கள் என்று உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. உனக்கு எந்த நிலையிலும் உன் சாயப்பா நிச்சயமாக துணையாய் நின்று உனக்காக அருள் பாலிக்க நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்காகத்தான் காலை நேரத்தில் உனக்காக அருள் பாலிக்க நிச்சயமாக உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் பல நல்லதொரு காரியங்களை. நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.